10 ரூபாய்க்கு ஒரு அவல் பொறி கடலை வாங்கி வச்சு ஒரு அருகம்புல்ல போட்டு அர்ச்சனை பண்ணி பிள்ளையாரப்பா எனக்கு அனுகிரகம் பண்ண அப்படின்னு பிரார்த்தனை பண்ணாலும் அந்த எளியவர்களின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு அருள் புரியக்கூடிய இனிமையான மூர்த்தி. அதனால அவரை வழிபடுவதற்கு ரோஜா வேணும், முல்லை வேணும், மல்லி வேணும் அப்படியெல்லாம் எந்த அவசியமும் கிடையாது. அருகை எடுத்து அவன் அருகே சென்று அர்ச்சித்தால் பகுதி தகுதி விகுதி என்கின்ற பல்வேறு நலன்களை நமக்கு அருளக்கூடியவராக விளங்குகிறார் அப்படின்னு விநாயகனை பற்றி அருளாளர்கள் எல்லாம் நமக்கு வாழ்த்தி இருக்கிறார்கள். அந்த விநாயக பெருமான வழிபாடு பண்ணா உடனடியான நலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு காரியம் தடைபட்டு கொண்டே இருக்கு, அந்த காரியம் நமக்கு உடனே நடக்கணும் அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. நான் எளிமையா அவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லுவேன். உங்க வீட்டு வாசல்ல ஒரு பிள்ளையார் இருப்பார், ஒரு தெருவுலயோ நம்ம வீட்டு பக்கத்திலேயோ ஒரு பிள்ளையார் இருப்பார் இல்லையா? அந்த பிள்ளையாருக்கு போய் ஒரு சிதறு காய்